News four RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். தமது கோரிக்கைகளுக்கு விரைவில் பதில் வழங்குமாறு கோரி ஆசிரியர் அதிபர் சங்க கூட்டமைப்பு நாளை இரண்டாம் திகதி பாடசாலைகளுக்கு முன்பாக போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அரசு துறை உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்று திரட்டி ஆசிரியர் அதிபர் கூட்டணியாக இணைக்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடுகளை நீக்குதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்று முதலாம் திகதி பாடசாலைகளுக்கு முன்பாக கருப்பு கொடி மற்றும் பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டிய கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நான்கு படகுகளுடன் இருபத்தி ஐந்து இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டமையை கண்டித்தும் அவர்களை விடுதலை செய்ய கோரியும் இந்திய தமிழ்நாடு பாம்பன் கடற்றொழிலாளர்கள் கடலில் இறங்கி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்கள் விடுதலை செய்யப்படாவிட்டால் போராட்டம் தொடரும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இளைஞர்களை கடத்திய குற்றச்சாட்டில் சிறையில் உள்ள ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் நலம் விசாரிப்பதற்காக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் அவருடன் தற்போதைய அரசியல் நிலவரங்கள் மற்றும் எதிர்வரும் சட்ட விவகாரங்கள் குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடியதாக கூறப்படுகிறது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் மகளிர் அமைப்பின் எதிர்கால விவகாரங்கள் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் அவருடன் கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகிறது. வடகொரியா இன்று இரண்டு போலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவிய நிலையில் அதில் ஒரு ஏவுகணை வெடித்து சிதறியிருக்கலாம் என்று தென்கொரியா தெரிவித்துள்ளது. முன்னதாக ஐந்து நாட்களுக்கு முன்னரும் வடகொரியாவின் ஏவுகணை வீச்சு தோல்வியடைந்த நிலையிலேயே இன்று தோல்வி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரை இந்த ஏவுதல் குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் சம்பவத்தின் போது வடகொரியாவில் ஏதேனும் உயிரிழப்பு அல்லது சேதம் ஏற்பட்டதா என்பதை உடனடியாக உறுதிப்படுத்த முடியவில்லை என்றும் தென்கொரியா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.